தான் இந்த சாஃப்ட் ட்ரிங்க் கொஞ்சோண்டு ஊற்றிட்டு கல் உப்பு போட்டுக்கோங்க, அல்லாட்டி பேக்கிங் சோடா கொஞ்சோண்டு போட்டு இதை கொஞ்சம் சூடு பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த அடி பிடிச்சதெல்லாம் சுத்தமாக வந்துடும். அப்புறம் நம்ம இதை சில நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதில் கேஸ் போகாமல் இருக்கணும்னா இந்த பாட்டிலை நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி ரெண்டு பக்கம் இப்படி ப்ரெஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கேஸ் இருக்க தெரியுதா? நல்லா ப்ரெஸ் பண்ணிடணும். அப்போ கேஸ் வந்து போகாமல் ரொம்ப நாளைக்கு ரீட்டைன் ஆகும். கேஸ் நல்லா இப்படி பாட்டில் இப்படி ப்ரெஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வைக்கணும். இப்படி சூடானோடனே நம்ம நார்மல் ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சாலே சுத்தமாக போயிடும். நம்ம எப்பயும் பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற ப்ரெஷர் கூட கொடுக்க வேணாம். நான் லைட்டாக தான் வச்சு தேய்க்கிறேன் பாருங்க. அதிக ப்ரெஷர் கூட நான் கொடுக்கல. இதை நான் வாஷ் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ அதுல இருந்த கரையெல்லாம் சுத்தமாக போயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்களேன்.